வணக்கம் நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பாராத நிகழ்வுகள் எப்போது நம்ம தாக்கும் என்று யாராலும் கூற முடியாது. அந்த வகையில் நம்மை பாதுகாக்கும் முக்கியமான கருவிதான் காப்பீடு. இன்றைய வீடியோவில் காப்பீடு ஏன் அவசியம், அதன் முக்கிய வகைகள் மற்றும் ஒவ்வொரு காப்பீடும் நமக்கு என்ன பாதுகாப்பு தருகிறது என்பதை குறித்து விரிவாக பார்க்க போகிறோம். முடிவில் உங்களுக்கு ஏற்ற சரியான காப்பீட்டை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதையும் சொல்ல போறேன். மறக்காம வீடியோவை கடைசி வரை பாருங்க. ஸோ காப்பீடு என்பது உங்க கட்டண செலவுகளை குறைக்க உதவும் ஒரு முக்கியமான பாதுகாப்பு. முதலில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் செலவுகளுக்கு கவரேஜ் கிடைக்கும். அடுத்தது காஸ்ட்லெஸ் ட்ரீட்மெண்ட் வசதி, நேரடியாக காப்பீடு நிறுவனம் செலுத்தும். தனிநபர், குடும்பம், மூத்த குடிமக்கள் என அனைவருக்கும் தனித்திட்டங்கள் உள்ளன. மருத்துவ காப்பீடு ஒவ்வொருவருக்கும் அவசியம், குறிப்பாக பிள்ளைகள் முதல் மூத்த குடிமக்கள் வரை. முக்கியமான காப்பீட்டு வகைகள் பத்தி பேசுவோம். முதலில் ஆயுள் காப்பீடு, இது உங்கள் குடும்பத்துக்கு நிதி பாதுகாப்பு அளிக்கிறது. அடுத்தது மருத்துவ காப்பீடு, மருத்துவ செலவுகளை குறைக்க உதவுகிறது. மூன்றாவது சொத்து காப்பீடு, உங்கள் சொத்துக்களை பாதுகாக்கிறது. இந்த மூன்று காப்பீடுகளும் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமானவை. காப்பீடு எதற்காக அவசியம்? வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மை காரணமாக எதிர்காலத்தை பாதுகாக்க, நிதி சுமைகளை குறைக்க, குடும்பத்தினரை பாதுகாப்பதற்காக, சட்டப்பூர்வ நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய சில நேரங்களில் கட்டாயமாகும். உதாரணம் வாகன காப்பீடு. மன நிம்மதியை பெற்றுக்கொள்ள. இப்படி பல்வேறு காரணங்களால் காப்பீடு நமக்கு மிகவும் அவசியம். முதலில் காப்பீடு என்றால் என்ன? காப்பீடு என்பது வாழ்க்கையில் ஏற்படும் நட்டங்களை, பொருளாதார நட்டம், உடல் பாதிப்பு, உயிரிழப்பு போன்றவை, நிவர்த்தி செய்யும் ஒரு நிதி பாதுகாப்பு கருவி. புதிய வாகனங்களை வாங்கினாலும் மருத்துவமனையில் செலவாகினாலும் இல்லவே இல்லை, வாழ்க்கையில் அத்தியாவசிய நேரங்களில் நமக்கு உதவுவதே காப்பீடு. அதாவது எதிர்பாராத சிக்கல்களை எதிர்கொள்ள நமக்கு பொருளாதார ஆதரவாக இருக்கிறது. சரி, இப்போது முக்கியமான கேள்வி, நமக்கு ஏற்ற காப்பீட்டை எப்படி தேர்ந்தெடுக்கலாம்? உங்கள் வாழ்க்கை நிலைமையை மதிப்பீடு செய்யுங்கள். உதாரணம் வருமானம், குடும்பச் சார்பு. உங்கள் எதிர்கால திட்டங்களை பார், பிள்ளைகளின் கல்வி, ஓய்வு திட்டம். காப்பீட்டு நிறுவனத்தின் நம்பகத்தன்மை, கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ பார்த்து தேர்ந்தெடுக்கவும். தேவைக்கேற்ப கவர் அளவை, கவரேஜ் அமௌண்ட் தேர்வு செய்யவும். வணக்கம் நண்பர்களே, வாகன காப்பீடு பற்றி உங்களுக்கு தெரியுமா? உங்கள் வாகனத்துக்கு பாதுகாப்பு தரும் முக்கியமான அம்சங்கள் இதோ. வாகன விபத்து செலவுகளுக்கான பாதுகாப்பு, மூன்றாம் நபர் காப்பீடு, காம்ப்ரஹென்சிவ் இன்சூரன்ஸ்.
இந்த காப்பீடு உங்கள் வாகனத்துக்கும் மற்றவர்களுக்கும் பாதுகாப்பு தரும். வாகனம் வைத்திருப்பவர்கள் கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சட்டப்படி தவிர்க்க முடியாதது. உங்கள் பாதுகாப்புக்காக அவசியம். சுருக்கமாக சொன்னால், காப்பீடு என்பது நம் எதிர்காலத்தை பாதுகாக்கும் அத்தியாவசிய கவசம். சரியான காப்பீட்டை இன்று எடுத்தால் நாளைய கவலையை நீக்கலாம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நிம்மதியான வாழ்க்கையை வழங்க இப்போது காப்பீடு செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க மற்றும் இந்த மாதிரியான மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. நன்றி, சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.